JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தபடி இப்போ வந்து வெஜினல் டிஸ்சார்ஜ் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒயிட் டிஸ்சார்ஜ். அதில் வந்து அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுங்க. ரொம்ப காமனாக வந்து ஹீமோஃபிலஸ் வெஜினலிஸ் சொல்லிட்டு, அதாவது ஒரு கிராம் நெகட்டிவ் பேசிலஸ். இது வந்து பெண்களுடைய பிறப்புறுப்புல சும்மா சாதாரணமாகவே இருக்க தான் செய்யும். ஆனால் இதோட கவுண்ட் வந்து அதிகமாகும் பொழுது, இல்லைன்னா அந்த இதில் வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் பொழுது இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் ஃபார்மில் இதாகும். யூஸ்வலாக வந்து ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது வந்து சர்வைக்கல் மியூக்கஸ் வந்து கொஞ்சம் செக்ரேட் ஆகுங்க. அந்த vagina வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறதுக்காக வந்து யூஸ்வலாகவே அந்த ஹார்மோன்னால வந்து எந்த நேரமும் மைல்டாக இருக்கும் செக்ரேஷன். அது லேசாக இருக்கிறது வந்து ரொம்ப நார்மல். அதுவும் வந்து டியூரிங் ஃபெர்டிலிட்டி வந்து, அதாவது அந்த 14th day ovulation time சொல்லுவாங்க, டு ஃபெசிலிட்டேட் த அந்த ஸ்பெர்மோட மொட்டிலிட்டியை கூட்டுறதுக்காக ரொம்ப தின்னாக வாட்ரியாக வந்து மியூக்கஸே டிஸ்சார்ஜ் ஆகும். இது வந்து நார்மலாகவே ஹார்மோனால நடக்கும். ஆனால் இதில் வந்து அந்த செகண்டரியாக வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது தான் அது வந்து வெள்ளப்படுறது, அந்த ஸ்மெல் அடிக்குங்க. அதாவது கிரேஸ் ஒயிட்டாக இருக்கும், ஒரு ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுதாங்க வித்தியாசம். நார்மல் இது வந்து ஃபிசியாலஜியில் வந்து 14வது நாள் இல்லை 13 14 2 நாளில் படுறதெல்லாம் வந்து ஸ்மெல் இருக்காது. ஒரு மாதிரி வாட்ரியாக லேசாக வந்து அந்த பிஸ் பிசுன்னு இது பண்ணுற மாதிரி மட்டும் இருக்கும். அது வந்து அந்த ஓவுலேஷன் டேல to facilitate the motility of the sperm, அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கும் பொழுது ஆண் உறுப்போட அந்த விந்து வந்து உள்ள வந்து போய் அது ஃபர்டிலைஸ் ஆகிறதுக்காக வந்து அது பை நேச்சரே வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். மற்ற நேரங்களில் வந்து டிஸ்சார்ஜ் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா எல்லா நாளுமே இது ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும், திக்கா இருக்கும், ஊறல் இருக்குங்க. மெயினாக வந்து அதுதாங்க. அந்த ஊறல் இல்லாமல் இருந்தால் யாருமே இதை வந்து நோட் கூட பண்ண மாட்டாங்க. அதுவும் அந்த ஊறல் வந்து அட் நைட் வந்து ஒர்சன் ஆகும். அதை வந்து ரொம்ப டிப்பிக்கலாக சொல்லுவாங்க, ஊறல் ஒர்சனிங் அட் நைட். அதாவது அந்த இரவு நேரங்களில் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிறப்புறுப்புகளுக்கு வந்து ஊறல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது தேய்ச்சி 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 அந்த இடங்கள் பூராமே வந்து அந்த ஸ்கின் வந்து ரஃப்பாக இருக்கும், ஒரு சோடனிங் அப்பியரன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே வந்து இது வந்து நம்ம பெத்தாலஜி அப்படின்றது வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்து வந்து இதை நம்ம சரிவர கவனிக்காட்டி நீர் போகிறதுல ப்ராப்ளம் வரும். ஏன்னா வெஜைனல் ஓப்பனிங்கும் யூரித்ரல் ஓப்பனிங்கும் சைட் பை சைடாக தான் இருக்கும். ஒன்று இந்த மாதிரி இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி இருந்தால் ஒன்று மேலே ஒன்று கீழே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் இருக்கிறது வந்து இன்ஃபெக்ஷன் வந்து கண்ட்ரோல் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து யூரித்ரல் ஓப்பனிங்கே வந்து பாதிக்கும். யூரித்ரல் ஓப்பனிங்கை பாதிச்சதுன்னா அப்படியே அது வழியாக அசெண்ட் ஆகி யூரித்ராவை பூராமே, அதாவது சிறுநீர் வர்ற குழாய் இருக்கு இல்லையா, அதை வந்து யூரித்ரான்னு சொல்லுவோம். அந்த குழாயவும் பாதிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதில் வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் தர்றது வந்து உள்ள வந்து அது அசெண்டிங் இன்ஃபெக்ஷன் மாதிரி மேலே போயிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து உடனடியாக வந்து வைத்தியம் பார்க்கணும்னு சொல்றது. இப்போ vagina ல இருக்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணலன்னா சர்விக்ஸ் கர்ப்பப்பை வாயில போய் பாதிப்பு ஏற்படுத்தும். கர்ப்பப்பை வாய், கர்ப்பப்பை, அது வந்து அந்த ஃபெலோப்பியன் டியூப் அந்த மாதிரிலாம் இதாகும். அதே மாதிரி நீங்க அதை கவனிக்கலைன்னா அது வந்து அந்த யூரித்ரா வந்து பாதிக்கு வந்து இதாகும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து ரெண்டுக்குமே வந்து கேர் எடுத்து உடனடியாக வந்து வைத்தியம் பார்க்கணுங்கிறது it's a must. அந்த யூரித்ராவை இது பண்ணுச்சுன்னா உங்களுக்கு வந்து நீர் கடுப்பு இருக்கும், நீர் அடிக்கடி போகணுங்கிற ஃபீலிங் இருக்கும், நீர் சொட்டு சொட்டா போற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து குடும்பத்துல இருந்தா ஒரு பெயின் இருக்கும், வலி இருக்கும். அதே மாதிரி வந்து அடிவயிறு வலி சிலருக்கு வந்து கொஞ்சம் அதிகமான இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அடிவயிறு வலி, அது அது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மைல்டாக வந்து ஒரு ஏக்கிங் இருந்துகிட்டே இருக்கும், வலி இருந்துகிட்டே இருக்கும். சாதாரணமாக வந்து அடிவேறு ப்ளஸ் அந்த கீழ் முதுகுனா அந்த இந்த இதில் இருக்காதுங்க, பெல்விக் ஏரியா, அந்த பட்டக்ஸ் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த இதில் பின்னாடி வந்து ரொம்பவே வந்து ஒரு பெயின் இருக்க மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து அசோசியேட்டடாக இருக்கும். இது வந்து மெயினாக வந்து சிறு குழந்தை, அந்த அடலசன் கேர்ள்ஸ் இல்லை ஸ்கூல் போகிற காலேஜ் போகிற பெண்களுக்கு வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக ஒன்லி வந்து அந்த டேம்போன் அந்த மென்ஸ்ட்ரல் பீரியடில் மட்டும் அன்ஹைஜீனிக் இருக்கிறதுனால வர்றது வந்து மைல்டாக தான் இருக்கும். பட் கல்யாணம் ஆகி குடும்பத்தில் இருக்க அவங்களுக்குலாம் வருது இல்லையா பெண்களுக்கு, அந்த மாதிரி வர்றது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சரிவர கவனிக்காட்டி ஒவ்வொரு பகுதியாக வந்து அப்படியே அசண்டாகி வந்து பாதிப்பு ஏற்படுத்திக்கிட்டே போகும். ஸோ அதனால் நான் வந்து நம்ம கண்டிப்பாக இது பண்ணணும், சப்ஜெக்ட் ஆகணும் கண்டிப்பாக இது பண்ணணும். இதில் வந்து ஹீமோஃபிலஸ் வெஜைனலிஸ் இது பண்ணால் ஸ்மியர் பண்ணிவிட்டு அந்த ஸ்மியரை வந்து கல்ச்சருக்கு அனுப்பலாம். இல்லைன்னா வந்து கிராம் ஸ்டெயினிங் போட்டால் இது வந்து கிராம் நெகட்டிவ் பேசிலஸ் தான், ஒரு bacteria organism, gram negative bacillus Haemophilus vaginalis. இது நார்மலாகவே இருக்குங்க. ஆனால் அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாச்சுன்னா அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வரும், சரியா? அதனால வந்து அதை நம்ம ஸ்மியர் பண்ணாலே நல்லா தெரிஞ்சிடும். இது எல்லாம் வந்து ஒரு 1 week antibiotic plus anti amoebic இது போட்டாலே நல்லா சரியாயிடுங்க. அசித்ரோமைசின் வித் மெட்ரோனிடசோல் இல்லைன்னா கிளிண்டாமைசின் வித் மெட்ரோனிடசோல், அந்த மாதிரி அந்த காம்பினேஷனில் நம்ம போட்டாலே நல்லா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஆனால் இதில் ஒரே ஒரு ப்ரிகாஷன் என்னன்னா, அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற 7 நாளுமே வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து ஆண்களுக்கும் ஆண் உறுப்புல பாதிப்பு இருந்ததுன்னா அவங்களும் சேர்ந்து சைமல்டேனியஸாக சைட் பை சைடாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக. அடுத்து ரெண்டாவது வந்து இந்த கோனோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன், இது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஆனால் ரொம்பவும் வந்து கஷ்டம் தரக்கூடிய ஒரு கண்டிஷனுங்க. இந்த கோனோகாக்கல் வந்து ஆதி காலத்துலேருந்தே பிசி லெவல்லேருந்தே சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப முன்னாடியிலேருந்தே வந்து இது வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. இது வந்து only due to the sexual பார்ட்னருக்கு infection வந்து அவரால் உங்களுக்கு, உங்களால் அவருக்கு, அந்த மாதிரி தான் இது வந்து வரும். Only by means of sexual இன்டர்கோர்ஸ்னால தான், பாதிக்கப்பட்ட நபருடைய உடலுறவு வச்சுக்கிட்டு அதனால மட்டும்தாங்க வரும். இது வந்து யூஸ்வலாக வந்து எஸ்டிடியில் வந்து ரொம்ப ரொம்ப காமனாக ரொம்ப ஒரு 10 பேருக்கு ஒரு ஆளுக்கு வர மாதிரி இது இருக்கும். இந்த பேஷண்ட் தான் மெயினாக வர்ற மாதிரி இருப்பாங்க. ஒன்று ஆண் உறுப்பில் வந்து அல்சர் இருக்குன்னு வருவாங்க, இல்லைன்னா பிறப்புறுப்பில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வருது, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் கேட்கல அப்படிங்கிற மாதிரில ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஒரு ஸ்மெல் இருக்குங்க, பயங்கர ஒரு ஸ்மெல் இருக்கும். சில நேரங்களில் வந்து அல்சரை வேற ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, அதாவது புண்ணு மாதிரி வரும். இதுக்கு வந்து காரணம் வந்து கோனோகாக்கஸ்ங்கிற ஒரு பாக்டீரியா தான், கிராம் நெகட்டிவ் ரெனிஃபார்ம் பாக்டீரியா தான் சொல்லுவோம் இந்த இது. ஆனால் இது வந்து மெயினாக வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் தாங்க. அதனால வந்து கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற 1 வீக்கு இல்லைன்னா 10 days depending upon the severity, அந்த 10 நாளுமே குடும்பத்தில் இருக்கக்கூடாது. 2 பாதிக்கப்பட்ட அவர் ஒருத்தருக்கு பாதிப்பு இல்லைனாலுமே ஒருத்தர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கனாலுமே 2 பேருமே சைமல்டேனியஸ். ஏன்னா திருப்பி இவங்க வந்து இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால வந்து 2 பேருமே சைமல்டேனியஸாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். மெயினாக வந்து இதுக்கு வந்து it will respond mainly to the penicillin தான். ஆனால் இப்போதைக்கு பென்சிலின் ரொம்ப யூஸ் பண்ணாதனால அசித்ரோமைசின் சாய்ஸ் இது பண்ணலாம், இல்லைன்னா டாக்ஸிசைக்ளின் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் ஆன்டிபயோட்டிக் ஆஃப்டர் கன்ஃபர்மிங். அது ஸ்மியர் எடுத்து பார்த்தாலே தெரியுங்க. ஸ்மியர் எடுத்து கல்ச்சர் பண்ணாலே உங்களுக்கு அதில் ரொம்ப நல்லா தெரிஞ்சிடும். ஸ்மியர் ஸ்டடி, அந்த ஸ்மியர் ஸ்டடியில் வந்து நியூட்ரோஃபில் செல்லுக்குள்ள இந்த கோனோகாக்கல் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லையா அந்த ஸ்மியர் ஸ்டடியில் தெரியலன்னா கல்ச்சர் போட்டால் அதில் வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த ரெண்டுலையும் இது பண்ணி இதை டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண பிறகு இந்த ட்ரீட்மெண்ட் தான். ப்ரோகைன் பென்சிலின் சொல்லுவோம். அந்த பென்சிலின் வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லை பென்சிலின் வந்து இப்போதைக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுறது இல்லை, இல்லைன்னா ஆம்பிசிலின் போகலாம்.
இல்லைன்னா அசித்ரோமைசின், அப்புறம் டாக்ஸிசைக்ளின், இது எல்லாமே வந்து 7 to 10 days வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்மியர் வந்து நெகட்டிவ் ஆகிற வரலும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாங்க. Smear, culture, sensitivity depending upon that அந்த கரெக்டாக சூட்டபிள் ஆன்டிபயோட்டிக் அது ஒரு கோர்ஸ் எடுத்து முடிக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி ரிப்பீட் பண்ணி அது வந்து நெகட்டிவ் ஆன பிறகு வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டு ரொம்பவே நல்லது. அதை வந்து அது வரலாம் அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இதில் மெயினாக வந்து ரொம்ப ஈஸியானது தவிர்க்கக்கூடியது, சரியா? அதே மாதிரி இந்த காண்டம் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி இது பண்ணலாம். ஆனால் அந்த காண்டம்க்கு இரிட்டேட் ஆகி லேடிஸ்க்கு வந்து வெஜைனல் டிஸ்சார்ஜ் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கனால காண்டம் வந்து கவனமாக இது பண்ணிக்கிடணும். எந்த இதுன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க, சரி? கரெக்டானது யூஸ் பண்ணணும். காண்டம் யூஸ் பண்ணி தான் உறவு வச்சுக்கிடணும். அந்த மாதிரிலாம் பண்ணுனா இதை வந்து ஓரளவு தவிர்த்துக்கலாம். இருக்குன்னு தெரிஞ்ச ரெண்டு பேரும் சைமல்டேனியஸாக ட்ரீட் பண்ணுங்க. ரெண்டு பேருமே 7 to 10 days ஆப்ஸ்டினன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உணர்வு இல்லாமல் இருக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நெகட்டிவ்னு வர்ற வரலும் வந்து அவங்க ரெண்டு பேருமே இல்லாமல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து ரெண்டு பேருமே சிவியராக வந்து பாதிப்படையும். இது வந்து அந்த இதை மட்டும் பாதிக்காதுங்க. வரிசையாக வந்து gonococcal, vaginitis, cervicitis, uterus infection, யூரித்ராலான form இதாகும், இன்ஃப்ளமேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் பாதிக்கிறதுனால கேர் எடுத்து கவனமாக இது பண்ணி அதை ட்ரீட் பண்ணி இந்த பாதிப்புகள்லாம் தவிர்க்கணும். வராமல் தடுக்கிறது வந்து சுத்தம் தாங்க. பிறப்புறுப்புல வந்து சுத்தமாக இருக்கணும். அதாவது இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணணும். ஆனால் நம்ம நாட்டில் வந்து ப்ரைவசி, தனி ரூம் வித் அட்டாச் பாத்ரூம்லாம் நிறைய பேருக்கு அவைலபிள் கிடையாதனால யாருமே வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணுற பழக்கமே இருக்காது. ஸோ அதை வந்து இது பண்ணாங்கன்னா, ஒரு டிக்டா மாதிரி வச்சிருந்தாங்கன்னா இந்த பாதிப்புகள்லாம் வந்து ரொம்ப இருக்காது. அதே மாதிரி செக்ஷுவல் பார்ட்னர் வந்து கரெக்டாக இதாக இருந்தாலும் இது வந்து வராதுங்க. மெயினாக வந்து பார்ட்னர் கிட்ட தான் இருந்து தான் யூஸ்வலாக வரும். அது லேடியாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம். ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபருக்கு வந்து வரும். ஸோ இது வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட்னால கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து கவனமாக இது பண்ணி கரெக்டாக ரெண்டு பேரும் அட் டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பாதிப்பு வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.